நம்ம மல்லியோட நிலைமை இப்போ என்ன பண்றது? ஏது பண்றது? அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாம தான் வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க இருக்கக்கூடிய ஒரு நிலைமையா இருந்துட்டுருக்கு. ஏன்னா, உண்மை எல்லாத்தையுமே நம்ம அரவிந்த் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்கும்போது, கடைசியில நம்ம மல்லி இருந்துட்டு, இந்த மாதிரி தான் உங்கள எனக்கு புடிச்சிருக்கு அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பாபு வந்து சொல்ல வச்சுட்டாரு. அதே சமயம் நம்ம வெண்பாவ வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ இவர் இருந்துட்டு இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷன்லயே வந்து விட்டுட்டு வந்துட்டாங்க. அப்படி விட்டுட்டு வந்ததுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வெண்பா கிட்ட இருந்து எல்லா டீட்டெயில்ஸையும் வந்து வந்து நம்ம வாங்குறாங்க. அதாவது உன் அப்பா யாரு? உன்னோட குடும்பம் எங்க இருக்கு? உன் வீடு எங்க இருக்கு? அப்படின்ற மாரி வந்து சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, அத பத்தி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற நம்ம வெண்பா இருந்துகிட்டு, இப்போ மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளாகுறாங்க. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ட்டா அதாவது உன் அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி தரேன். நீயா பேசுமா அப்படின்ற மாரி வந்து சொல்லும்போது, இந்த மாரி தான் என் அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணாதீங்க. என் டாடாவுக்கு ஃபோன் பண்ணீங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் என்ன வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. என் மல்லி அம்மாவ வந்து பார்த்தீங்கன்னா என்னால கண்டுபிடிக்க முடியாது அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது மல்லி அம்மாவ பத்தி கேட்டா, நம்ம வெண்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமுமே வந்து தெரியல. அதாவது என்னாச்சு? ஏதாச்சு? அது மட்டும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லியை வந்து கொஞ்சம் கூட வெண்பாவ பத்தி இப்ப யோசிக்கிற மாரி இல்ல. ஏன்னா, அப்படியே யோசிச்சாலுமே கூட என்ன நடக்கும்? ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா, அதே சமயம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம இவங்க அதாவது வெண்பா இருந்துகிட்டு, தன்னோட மல்லி அம்மாவ வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விஜய்க்கு ஃபோன் பண்ணி, இந்த மாரி தான் விஷயம். அது மட்டும் இல்லாம உன் பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இங்க தான் இருக்காங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி வர வச்சுடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான சம்பவங்கள் எல்லாமே இருக்கிறது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி, இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு வெண்பாவ தேடாத இடம் கிடையாது. அது மட்டும் இல்லாம வெண்பாவ பத்தின இன்ஃபர்மேஷன் வராதா அப்படின்ற மாரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஏங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கு நடுவுல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம மல்லி வந்து வேற வழியே இல்லாம மாப்பிள்ளைக்கு ஓகே அப்படின்ற மாரி வந்து சொல்லும்படியா ஆயிடுச்சு. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா உண்மை எல்லாத்தையுமே அதாவது நம்ம மல்லியோட அண்ணி இருக்காங்க இல்லையா? நாகு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா, உண்மைய சொல்லும் விதமா, இந்த மாரி தான் வந்து இப்ப நம்ம எல்லாமே மாப்பிள்ளை கிட்ட ஓப்பனா சொல்லணும்ல அப்படின்ற மாரி வந்து சொல்லி, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி பத்தின ரகசியத்தையும் அப்பவே போட்டு உடைச்சிருந்தாங்க அப்படின்னா, மிகப்பெரிய பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்காது. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து நம்ம மல்லியோ அதாவது வெண்பாவோட அப்பா நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா, மாஸ் என்ட்ரி குடுத்து, இந்த மாரி தான் வாம்மா போலாம் அப்படின்ற மாரி வந்து கூப்பிடும்போது, இல்ல டாடா நான் வரமாட்டேன். என் மல்லி அம்மா இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா நான் வரமாட்டேன் அப்படின்ற மாரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. வேற வழி கிடையாது. இப்போ மல்லி எங்க இருக்காங்க? என்ன ஏது? அப்படின்றத விசாரிச்சு, நம்ம வெண்பாவ வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போய், கடைசியா ஒரு முறை அதாவது நம்ம வெண்பா கேட்கறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாரி தான் நீங்க சொல்றீங்க, மல்லி அம்மா இனிமே வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா கடைசியா ஒரே ஒரு முறை பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் மல்லி அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாரி வந்து சொல்றாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வேற வழியே கிடையாது. நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அத செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, நம்ம வெண்பாவ கூட்டிட்டு நேரா வந்து பார்த்தீங்கன்னா அங்க போய்க்கிட்டு இருக்காங்க. ஆனா ஏற்கனவே நம்ம மல்லிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கல்யாண ஏற்பாடுகள் எல்லாமே தடபுடலா நடந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் யார் நினைச்சாலும் சரி, ஏது நினைச்சாலும் சரி, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கும், அந்த அரவிந்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடந்தே ஆகும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஏன்னா அவங்க அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஸ்ட்ரிக்ட்டோட இருந்துட்டு இருக்காங்க. என்னதான் தனியா பேச சொல்லி அனுப்பிச்சாலுமே கூட, கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லியோட விஷயத்த, அதாவது அவங்களோட வார்த்தைய வந்து பார்த்தீங்கன்னா மாத்த வச்சுர்றாங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.